ஹாய், இது பார்வையற்ற பாவை. என்னோட கடைசி வீடியோவில் நான் வந்து எனக்கு சென்னையோட புது அனுபவத்தையும் அந்த பார்லர் அனுபவத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இதை வந்து நீங்கள் பார்ட் டூவாக எடுத்துக்கோங்க. நான் அந்த பார்லருக்கு வந்து நான் அந்த ட்ரைனிங்னு சொல்லி ஜாயின் பண்ணி போனதுக்கு அப்புறமா அந்த பீர் பாட்டில் எல்லாம் பார்த்துட்டு நான் ஷாக் ஆயிருந்தேன் இல்லையா? ஸோ மறுநாள் காலையில் அங்கே ஒர்க் பண்ணுற பொண்ணு வந்தோடனே இந்த சுச்சுவேஷன்லாம் அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னேன். நான் வந்து இங்கே ஃபஸ்ட்டு சென்னைக்கு போகிறனால அங்கே உள்ள கல்ச்சர்லாம் எனக்கு தெரியலை. தெரியாதனால அந்த பொண்ணு சொல்லிச்சு, இங்கெல்லாம் இந்த அது வந்து யூஸ்வலாகவே அது நடக்கும், அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து இங்கே வந்து பார்ட்டி பண்ணுவாங்க, அதனால நீங்கள் எந்த ஒரியும் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ நான் அந்த சுச்சுவேஷன் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, அவங்க எப்படி வேணால் இருந்துக்கிட்டோம், நாம் வந்து தொழில் கற்றுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம், நாம் அந்த வேலையை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி எதுவுமே பேசலை. பேசாமல் இருந்துட்டு இப்படிமா எனக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் போயிடுச்சுங்க. ஃபிஃப்டீன் டேஸ் போனதுக்கப்புறம் எனக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தது. என்னென்னா, அங்கே வந்து யூனிஃபார்ம் போடணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஓகேன்னு அந்த ஓனர் கூப்பிட்டு நல்லா ஜாலியாக தான் பேசினாங்க. திடீர்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசினாங்க. நீங்கள் யூனிஃபார்ம் போடணும்னு சொல்லும்போது நான் சொன்னேன், ஓகே நான் யூனிஃபார்ம் வாங்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் யூனிஃபார்ம் இப்போ வந்து என்னால் ஸ்டிச் பண்ண முடியாது, இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணால் அந்த பொண்ணோட யூனிஃபார்ம் இருக்குது, நீங்கள் அதை போட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. அதில் எனக்கு பெரிய இஷ்டம் கிடையாது. அதனால அவங்ககிட்ட சொல்லிட்டு, எனக்கு அது இஷ்டம் இல்லை மேம், நீங்கள் வந்து எனக்கு புதுசாகவே நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க, நான் அதுக்கு என்ன வந்து காசு தரணுமோ நான் கொடுத்துறேன்னு சொன்னப்ப, அது என்ன நீங்கள் என்னை எதிர்த்து பேசுகிறீங்க, வந்து பதினஞ்சு நாள் தான் ஆகுது, நீங்கள் எப்படி என்னை எதிர்த்து பேசலாம், நீங்கள் இதை தான் போட்டு ஆகணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறேன்றதுக்காக நீங்கள் என்ன சொன்னாலும் என்னால் கேட்க முடியாது மேம், ஸோ நான் புதுசாகவே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவங்க ஸ்ட்ரிக்டாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் இதை தான் போட்டு ஆகணும், நான் நாளைக்கு காலையில் வருவேன், இந்த யூனிஃபார்மோட தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிட்டாங்க. போனோடனே அங்கே ஒர்க் பண்ணுற பொண்ணுகிட்ட நான் வந்து புலம்பிட்டே இருந்தேன், என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னோடனே அந்த பொண்ணு சொன்னால், ஆமாம் அவங்க கொஞ்சம் அடமெண்ட்டு தான், அவங்க இப்படி தான் சொல்லுவாங்க, என்ன பண்ணலாம்னு நீங்கள் யோசிங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க ஒன் வீக் அவங்க வரவே இல்லை. வர்றதுக்கு முன்னாடி நான் மட்டும்தான் பார்லர்லேருந்தே குக் பண்ணிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு சொல்லித்தரதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். அந்த பொண்ணு எல்லா ஸ்டெப்பும் சொல்லி கொடுத்தா நான் கற்றுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை பார்த்துட்டு பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னென்னா நான் யூனிஃபார்ம் போடலை, பயங்கர டென்ஷன் ஆகிட்டு அங்கே ஒரு பெரிய பிரச்சனையே பண்ணிட்டாங்கங்க. பிரச்சனை பண்ணி என்னை நைட்டு ஒரு ஒம்பது மணி இருக்குங்க. அந்த பிரச்சனையில் நான் ஒம்பது மணிக்கு என்னை வெளியே போக சொல்லிட்டாங்க. என்னோடய லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு நான் வெளியே வந்துட்டேன். எனக்கு சென்னையே ரொம்ப புதுசு, எனக்கு அப்போ எப்படி பஸ் புக் பண்ணி வரணும்னு கூட எனக்கு தெரியாது. அந்த டைமில் ஒம்பது மணிக்கு நான் நடு ரோட்டில் நிற்கிறேன். அந்த நிலைமையில நான் எப்படி நான் எனக்கு இருந்திருக்கும் மனசு யோசித்து பாருங்க. அடுத்து வர வீடியோவில் அந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வந்தேன், என்ன பண்ணேன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ எப்படி என்ன என்னோட சொந்த அனுபவங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறனால உங்களுக்கு யாருக்காதும் இது யூஸாக இருக்குன்னு நம்பி நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவைப்படுதுங்க. என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா.